அன்பே எந்தன் வாழ்வுக்கு ஆசீர்வாதம் நீ அடி, கண்ணீராடும் பிள்ளைக்கு நீயே கண்ணித்தாயடி, உன்னை காண.
ஏய், அம்மா, அண்ணே, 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 அண்ணே,
ஏய்,
டேய் டேய் மாப்ள,
வலிக்குது.
பரமா வேணாம்.
டேய் அடிக்காதடா, அடிக்காதடா.
எப்பா
ஐயோ,
டேய், உனக்கு நல்லது பண்ண வந்தா இப்படி போட்டு அடிக்கிற?
என்ன அடி
யோ, மனுஷன் நிக்கிறது கூட தெரியாம மோதி விளையாடுற வயசாது.
நாங்க விளையாடவா வந்தோம்? ஒரு முக்கியமான விஷயமா நீ தப்பிச்சுக்கோன்னு சொல்ல வந்தோண்ணே.
என்னது தப்பிக்கிறதா? என்னடா வளர்ற?
பரமா, பெரிய ஆபத்து பரமா.
உடனே கிளம்பி இளமதி வீட்டுக்கு வா.
சரி, இந்த வரேன்.
ஆ.
டேய், என்னடா சண்டைக்கோழி வீட்ல இருந்து ரிஷி பேசுறான்?
நான் தான் சொன்னல ஆபத்துன்னு. அவங்க வீட்டுல ஏதோ பெரிய பிரச்சனை போல இருக்கு. பெரிய பிரளயமே வெடிச்சிருக்கு. ரிஷியோட அப்பா அம்மா, அந்த ரிஷி இளமதியோட அப்பா அம்மா எல்லாரும் பரபரப்பா இருக்காங்கண்ணே.
ஏன்?
டேய், பண்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஏன்னு தெரியாத மாதிரி கேட்குற? நீ தானே மாப்பிள இளமதி கிட்ட உன்னை காதலிக்கிறேன்னு சொன்ன. அவ கடுப்புல உன்கிட்ட பதில் சொன்னாலோ இல்லையோ, மற்றவங்க எல்லாருக்கிட்டையுமே போட்டு கொடுத்துட்டா போல இருக்கு.
யோ, வளராத. இளமதி அப்படிலாம் பண்ற ஆளே இல்லை.
பெண்களை நம்பாதனா, பெண்களை நம்பாதே.
ஏ, பொண்ணுங்களை தான்டா நம்பக்கூடாது, சண்டை கோழியை நம்பலாம். அவ பொண்ணுங்களே ஒரு தினுசான பொண்ணுடா.
டேய் மாப்பிள, என்ன ஆனாலும் சொல்றேன், நீ அங்க போகாத. இளமதி அங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டான்னு தான் தோணுது. டேய், அப்புறம் உன் இஷ்டம்டா.
ம், சரியோ தப்போ, என் காதல்ல உண்மை இருக்குன்னா நான் நேரா போய் ஆமான்னு சொல்றது தான் முறை. என் காதல் ஒன்றும் பொய் இல்லை கைப்புள்ள. அதனால எதுவாக இருந்தாலும் தைரியமா நேருக்கு நேர் மோதலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏய் என்ன பரமா இப்படி பேசுற?
ஏ, நான் கண்டிப்பாக போக தாண்டா போகிறேன். அது உங்க யாராலையும் தடுக்க முடியாது. இன்னைக்கு ரெண்டு ஒன்று முடிவு பண்ணிட்டு தான் வருவேன். தள்ளுங்க.
டேய் மாப்பிள, டேய் வேணாம்டா, போதடா.
ஏ பரமா, ஷோ கடவுளே.
பரமா, உள்ள என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையேடா. இப்படி தனியா உன்னை புலம்ப விட்டாங்களேடா. இப்போ உள்ள போகவா வேணாமா? ஒண்ணுமே புரியலையே.
பரமா, சண்டே எல்லாம் உனக்கு சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி ஏதாவது பண்ணிடலாம். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனையை நீ வாழ்க்கையில் சந்திச்சதே இல்லைடா. இவ போட்டு கொடுத்துட்டான்னு இவனுங்க வேற ஸ்ட்ராங்காக சொல்கிறானுங்க. வேற வழியே இல்லை, உள்ளே போய் என்னதான் நடக்குதுன்னு பார்த்துட வேண்டியதான்.
இதோ பரம வந்துட்டான்.
நான் சண்டை கோழி சிரிக்கிறாளா முறைக்கிறாளான்னு ஒன்றும் புரியலையே. ஆக மொத்தம் என்ன போட்டு கொடுத்து மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி என்ன இப்படி நிற்க வச்சுட்டா. ஒருவேளை சண்டை கோழின்னு நினச்சி அவங்க அம்மா கிட்ட நான் பேசிட்டேனோ? ஐயோ, இல்லையே, சண்டை கோழிக்கு தானே பண்ணியிருக்கோம்.
உள்ள வா.
தெரியுது தெரியுது, இந்த போலீஸ்காரன் கூப்பிடுறதுலேருந்தே இளமதி போட்டு கொடுத்தது நல்லாவே தெரியுது. ச்சே, உன்னோட மானம் மரியாதை எல்லாமே இன்னைக்கு கப்பல் ஏறிடுச்சேடா. கப்பலில் கூட ஏறலை, ரோட்டில் பஞ்சா பறந்துருச்சு.
கிளம்பு. உன்னதான் கிளம்புன்னு சொன்னேன்.
ச்சே, இளமதி நம்மளை இப்படி அசிங்கப்படுத்திட்டாளே. போலீஸ்காரனுக்கு விஷயம் தெரிஞ்சுதான் கிளம்பு கிளம்புன்னு உயிரை வாங்குறான். பரமா, ரொம்ப அசிங்கண்டாது.
ரிஷி தம்பி, அது வந்து
இத பாருங்க, இத்தனை நாள் பரமனோட உதவி உங்களுக்கும் சரி இந்த வீட்டுக்கும் சரி தேவைப்பட்டுச்சு. இப்ப நான் இந்த ஊரோட எஸ்ஐ. நான் இளமதியை கல்யாணம் பண்ணிக்க போறேன். இனிமே இங்க பரம இருந்தா எனக்கு தான் அவமானம். இந்த வீட்டுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். இங்க பரம எதுக்கு?
ச்சே, இந்த சண்டை கோழி போட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அமைதியாக வேற நிற்கிது பாரு. இவங்கெல்லாம் வேற ஒரு மாதிரி பார்க்குறாங்க.
என்ன மாட்டி விட்டுட்டு எவ்ளோ அவமானப்படுத்தின. போ போ, வெளிய போ. இதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன்.
தம்பி பரமா, இது வரைக்கும் உன்னோட விஷயத்துல நாங்க தலையிட்டதே இல்லை. இன்னைக்கு வேற வழி இல்லாம தலையிடுறோம். ரிஷி சொல்றது கரெக்ட்னு தான் எங்களுக்கும் தோணுது. ஏதோ ஆத்திர அவசரத்துக்கு அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்க. இனிமே அதுக்கான தேவை இல்லையே. ரிஷி சொல்ற மாதிரி நீ கிளம்பிடுப்பா.
ரிஷி ரொம்ப வருத்தப்படுறான்.
நான் கிளம்புறேன். ஆனால் சம்மந்தப்பட்ட சண்டை கோழி எதுவுமே பேச மாட்டேங்குது. அவ்வளோதானே, என்னோட தேவை இங்கே முடிஞ்சு போச்சுல்ல. நான் கிளம்புறேன். கிளம்புறேன்.
என்ன எப்படியெல்லாம் ஓட்டி வெறுப்பேத்திருக்க. இப்ப பார்த்தல்ல, இந்த வீட்டோட மாப்பிள்ளையா கெத்தா உன்னை விரட்டி அடிக்கிறேன். இப்படி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இப்படி வெளியில போற அளவுக்கு நிலைமை வந்துச்சு பாத்தியா? இதுக்கு தான்டா சொன்னேன் என்கிட்ட வாலாட்டாதன்னு.
வால் இருந்ததுனால தானே ஆட்டினேன். இந்த பரமனுக்கு மற்றவங்கள ஆட்டி வச்சு தான் பழக்கம், ஆடி போயெல்லாம் பழக்கம் இல்லை. என்ன ஆட்டி வைக்கலாம்லாம் நினைக்காத போலீஸு. அதான் கிளம்பிட்டான்ல, அப்புறம் எதுக்கு இந்த வீண் பேச்செல்லாம்? இந்த வீண் பேச்சு வெட்டி பேச்செல்லாம் பேசாம போய் கல்யாண வேலையை பாரு போ. வந்துட்டான் பெருசாக அட்வைஸ் பண்ண.
போ போ, மறுபடியும் வந்துடாத.
பரமா நில்லுப்பா,
என்ன பெருசு?
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்பா. பரம எங்க வீட்டுக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில வந்தப்போ எங்க கூட இருந்து பெரிய உதவியெல்லாம் பண்ணான். இவன் இல்லைன்னா நாங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இந்த ஊரை விட்டே போற நிலைமை உருவாகி இருக்கும். அப்படியெல்லாம் நல்லது பண்ணவன இப்படி ஒரு சூழ்நிலையில அனுப்புறது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பிரச்சனைன்னு வந்தப்ப வீட்ல இருந்தான். இப்ப இந்த வீட்ல கல்யாணம் நடக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால எல்லாரும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து பரம கல்யாணம் வரைக்குமாவது இவனை இங்க இருக்க விடுங்களேன்.
அப்பா, ரிஷி சொல்றாருல்ல, அதுக்கு மறு பேச்சு பேச வேண்டாம், விட்டுருங்க.